கண்ணியத்துக்குரியவர்களே, இன்று நாம் பார்க்கக்கூடிய விஷயம்னு சொன்னால், கல்யாணம் தடை உள்ளவர்களுக்கு ஓதக்கூடிய ஒரு சிறந்த வழிமுறையை பார்க்க இருக்கின்றோம். புதிதாக வரக்கூடியவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அனைத்து மக்களுக்கும் இதை ஷேர் செய்யுங்கள். அல்லாஹ் உதவி செய்வானாக. கண்ணியத்துக்குரியவர்களே, நாம் நம்முடைய தேவை எதாக இருந்தாலும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா என்ன செய்யணும், கேட்டு பெற்றுக்கொள்ள வேண்டும். அதில் முதன்மையாக உள்ளது அஞ்சு நேரம் அந்த நேரம் தொழுகணும். சுன்னத்தான நஃபிலான வாஜிபான தொழுகையை விடாமல் தொழுகணும். ஒவ்வொரு ஃபர்லான தொழுகை பின்னாட்டியும் சலவாத் போன தடவை லா இலாஹ இல்லா அந்த சுப்ஹானக இன்னி குன்து போன தடவை ஓதிட்டு, லா ஹவலா வலா குவத்த இல்லா பில்லா அலில் அலீம் போன தடவை ஓதிட்டு, யா அல்லாஹ் உன் கிருபையை கொண்டு எனக்கு சாலிஹான பெண் அல் ஆண் கிடைக்க செய்வாயாகன்னு என்ன செய்யணும், கேட்டு வரணும். பதினொரு தடவை இல்லாட்டினா கூட ஒரு ஏழு தடவையாவது தொடர்ந்து கேட்டு வரணும். இது ஒரு ஆரம்பம். ஏன்னா அஞ்சு நேரம் தொழுகை என்பது கட்டாயம். அடுத்ததாக ரெண்டாவது விஷயம் என்னன்னு சொன்னால், சூரத்துல் லுஹா உங்களுக்கு தெரியும். வத்துஹா வல்லைலி இதா சஜா அப்படிங்கிற இந்த சூறா இருக்கு இல்லையா, இந்த சூறாவை வந்து நூற்றி ஐம்பத்தி ஆறு தடவை கணக்கு வைத்து கொள்ள வேண்டும். நூற்றி ஐம்பத்தாறு தடவை. இது வந்து எத்தனை நாள்னு சொன்னால் ஏழு நாளைக்கு. இதுக்காக நம்ம கொஞ்சம் முயற்சி பண்ணணும். ஒரு ஒரு மணி நேரம் ஆகலாம். நூற்றி ஐம்பத்தாறு தடவை ஒவ்வொரு சூறா ஓதும் போதும் வஜதனாக்க வஜதக்க தாலன் ஃபஹதா வஜதக்க தாலன் ஃபஹதான்னு வரும். அதாவது உம்மை நாம் வழிகேட்டில் பார்த்தோம், நேர்வு காமித்தோம் என்று அர்த்தம் அர்த்தம். இதை மட்டும் ஏழு தடவை திரும்ப திரும்ப வேணும். ஏழு தடவை திரும்ப திரும்ப ஓதணும் இதை ஒவ்வொரு சூறா ஓதும் போதும். அதுக்கு அதே மாதிரி அதே மாதிரி நம்ம என்ன செய்யணும் சொன்னால், இது வந்து ஏழு நாள் ஓதி முடித்து விட்டு இது இது நாள் ஓதி முடித்து அதுக்கப்புறம் நாற்பத்தோரு நாள் நாற்பத்தோரு தடவை தினம் ஓதிட்டு வர வேண்டும்.
இது என்ன செய்யணும் சொன்னால் ஏழு நாளைக்கு தான் நூற்றி ஐம்பத்தாறு தடவை, அது ஒரு மணி நேரம் ஆகும் உங்களுக்கு. அது முடிஞ்சிச்சு சொன்னால் அதுக்கப்புறம் வெறுமனே நாற்பத்தி ஒரு தடவை மட்டும் டெய்லி போயிட்டு வரணும் கல்யாணம் நடக்கும் வரை. அதில் இன்னொரு விஷயம் என்னென்னு சொன்னால், முக்கியமான விஷயம் இது, ஓகே. அடுத்ததாக நபிசாசன உம்மத்தில், அதாவது நபிசாசனுடைய குடும்பத்தார் பா இருப்பாங்க, அதெல்லாம் உங்களுக்கு பார்த்துக்குங்க. அதில் ஆணுக்கு கல்யாணம் ஆகணும்னு சொன்னால் ஒரு பெண்ணுக்கு ஒரு ட்ரெஸ், அதாவது அவங்க உடுத்தக்கூடிய ஆடை, அதாவது சேலை, இது மாதிரி என்ன செய்யணும், அவங்களுக்கு ஹதியா பண்ணிடணும். பெண்ணுக்கு கல்யாணம் ஆகணும்னு சொன்னால் ஆணுக்கு அவங்க உடுத்தக்கூடிய ஹ ஹதியா, அதாவது அவங்க ட்ரெஸ் என்ன செய்யணும், வாங்கி கொடுத்துடணும், புதுசாக வாங்கி கொடுத்துடணும், நீயத்தை வச்சு யார் பறக்கத்தை கொண்டு. ஏன்னா அவங்களுடைய துவா பறக்கத்துங்கிறது வந்து இதனுடைய தடையை நீக்குவதற்கு காரணமாகுது. இதெல்லாம் ஒரு சின்ன பெரியார்கள் செய்த ஒரு சிறந்த வழிமுறை. இதை என்ன செய்யுங்க, ப செய்து கொள்ளுங்கள். அல்லாஹ்வுடைய கிருபையிலே தொடர்ந்து செஞ்சுட்டு வந்தீங்கன்னு சொன்னால் அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபையிலே உங்கள் தடைகள் நீங்கி சரியான சிறப்பான மா உங்களுக்கு இன்ஷா அல்லாஹ் மாப்பிள்ளை கிடைக்கும். அது மாத்திரம் இல்லாமல் தொலைந்து போன எந்த பொருள் தொலைஞ்சு போனாலும் சரி, இந்த முறையே, அதாவது இந்த உடை கொடுப்பது என்பது வந்து திருமணம் ஆகிறதுக்காண்டி, அது மாத்திரம் இல்லாமல் மற்ற ஓதக்கூடிய, நான் சொன்ன இந்த முறையில் ஓத ஓதக்கூடிய விஷயத்தை ஓதி துவா செஞ்சுட்டு வந்தீங்கன்னு சொன்னால், இப்போ குழந்தை காணா போச்சு அல்லது பொருள் காணா போச்சு, அப்படி இப்போ சம்மந்தப்பட்ட பொருள் திரும்ப கிடைக்கும், இல்லைன்னா அது சம்மந்தப்பட்ட நியூஸ் உங்களுக்கு வரும். ஆகவே இதை பயன்படுத்திக் கொள்ள, அதாவது காணா போன பொருளுக்கும் திருமணமாகருக்கும் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவரையும் புரிந்து கொள்வானாக. கணித்துக்குரியவர்களே, நம்முடைய துவா கபூலா இருக்கு. இன்னொரு முக்கியமான விஷயம், நம்ம வெற்றியாளர்களை கூட்டம், வெற்றி அடைந்தவருடைய கூட்டத்தில் நாம் ஆக வேண்டும். வெற்றி அடைந்தவர்கள் கூட்டம் யாருன்னு சொன்னால், நன்மை ஏவி தீமை தடுக்கக்கூடியவங்க வெற்றி அடைந்த கூட்டம். நிமிஷம் சொன்னாங்க, நன்மை ஏவி தீமை தடுத்து கொண்டிருங்கள். அப்படி இல்லைன்னு சொன்னால் அல்லாஹ்வுடைய வேதனை இறங்குச்சுன்னு சொன்னால் அதுக்கப்புறம் நீங்கள் துவா செய்வீங்க, அல்லாஹ் கபூல் செய்ய மாட்டான். என்ன அர்த்தம்னு சொன்னால், நன்மை ஏவி தீமை தடுக்காலன்னா நம்ம துவா கபூலாகும், நம்ம தேவையெல்லாம் நிறைவேறும். அப்போ நீங்கள் என்ன செய்யணும்னு சொன்னால், அஞ்சு நேரம் தொழுங்க, சுன்னத்தை நஃபிலான வாஜிபான தொழு தொழு விடாமல் தொழுங்க, தஹஜ்ஜுத் இஷ்ராக் லுஹா அவாபின் தொழுங்க முயற்சி பண்ணுங்கள். அதுக்கப்புறம் காலை மாலை தஸ்பீஹாத்து ஓதிக்குங்க. மூன்றாம் கலிமா நூறு தடவை, நாலாம் கலிமா நூறு தடவை, இஸ்திஃபா அஸ்தஃபுல்லாஹ் நூறு தடவை, லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன் ஸலவாத்து நூறு தடவை, இது காலை மாலை ஓதிக்குங்க. அப்புறம் கணவனுக்கு, மனைவிக்கு, பிள்ளைக்கு, பெற்றோருக்கு க அண்டை வீட்டுக்காரர் செய்ய வேண்டிய கடமை சரியாக செய்யுங்க. கொடுக்கற வாங்க சரியாக வச்சுக்கோங்க. உண்மையை பேசுங்க. இதெல்லாம் நன்மையான விஷயங்கள். தீமையான விஷயம் என்ன சொன்னால், குடிக்கிறது, மது குடிக்கிறது, போதைக்கு அடிமாகிறது, போதைப் பொருள் யூஸ் பண்ணுறது, சீரட் குடிக்கிறது, விபச்சாரம் செய்கிறது, அதுக்கப்புறம் வந்து சூதாடுறது, வட்டி வாங்குறது, செய்வனை செய்கிறது, கொலை, கொள்ளை, தற்கொலை, இவையெல்லாம் வந்து ப பெரும் பாவங்கள். இதை விட தவிர்த்து கொள்ளுங்கள். அது மாதிரி மற்றவற்றை மற்றவர்கள் அநியாயம் செய்கிறது, அவங்களுடைய பொருளை அபகரிக்கிறது, அவங்களை திட்டுறது, இதெல்லாம் வந்து இப்போ பாவங்கள். இதை விட்டு தவிர்த்து கொள்ளுங்கள். ஆகவே நன்மையான விஷயங்கள் செய்யுங்க, தீமையான விஷயத்தை தவிர்த்து கொள்ளுங்கள். இதை அனைத்து மக்கள் எத்தி வைங்க. அப்போ தான் வந்து தீமையை நன்மை ஏவி தீமையை தடுத்து கூட்டத்தில் ஆகிவிடும் ஆகிய ஆகிய கூட்டத்தில் நாம் ஆக முடியும். இப்போ எத்தி வைக்க நம்ம என்ன செய்கிறது, இந்த வீடியோவில் எல்லாமே இருக்கிறனால இதை நீங்கள் ஒரு அஞ்சு பேருக்கு எடுத்து அனுப்பி வச்சிட்டீங்கன்னு சொன்னால் நீங்கள் வந்து நன்மை ஏவி தீமையை தடுத்த அந்த வெற்றி அடைந்த கூட்டத்தில் ஆகிவிடுவீங்க. ஆகவே நாம் அனைவருமே வெற்றி அடைந்த கூட்டத்தில் ஆகுவதற்கு இதை தொடர்ந்து செய்வோமாக. எல்லாம் வல்ல அல்லாஹ் கபூல் செய்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.